ஆகாஷ்வாணி ENAITHANUM NALLAVAI KETKA வழங்குகிறார் ஆங்கில பேராசிரியர் V. LATHA அவர்கள்.
நம் ஒவ்வொருவருடைய ஓட்டத்தின் இலக்கும் மகிழ்ச்சியான வாழ்க்கைதானே. ஆனால் உண்மையான மகிழ்ச்சி என்பது என்ன? அது எங்கிருக்கிறது? அடைவது எப்படி? அது எவ்வளவு நாள் நீடிக்கும்? போன்ற கேள்விகளுக்கு விடை நம்முள் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆன்றோரும் ஞானியரும் மகிழ்ச்சி என்பது ஒரு மனோபாவம் என்று எளிதாய் சொல்லிவிட்டனர். மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் நாம் சரியாக வேறு பிரித்து தெரிந்து கொள்ளவில்லை. இன்பம் என்பது வெளியிலிருந்து கிடைப்பது, இது தற்காலிகமானது. ஆனால் மகிழ்ச்சி என்பது நம்முள் ஏற்படும் ஒரு அனுபவம். நிறைவை தரும் இந்த மகிழ்ச்சியை தான் இன்று நாம் எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கிறோம். சிலருக்கு நல்ல தூக்கம் வந்தால் மகிழ்ச்சி, சிலருக்கு நல்ல சுவையான உணவு, சிலருக்கு செல்வ செழிப்பு, சிலருக்கோ பதவி புகழ் என்று விதவிதமாக மகிழ்ச்சி என்று பட்டியலிட்டாலும் இவை அனைத்துமே தற்காலிக இன்பம் மட்டுமே. ஆனால் மகிழ்ச்சி என்று நாம் தவறாக புரிந்து கொண்டுள்ளோம். மகிழ்ச்சியை தேடும் நம் மாரத்தான் ஓட்டமானது வயது வரம்பின்றி ஏற்றத்தாழ்வுகள் எதுவுமின்றி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் முடிவில் நிறைவான மகிழ்ச்சியை அடைந்து விட்டதாய் யாருமே உணர்வதில்லை. நல்ல கல்வி, உயர்ந்த பதவி, நல்ல வாழ்க்கை துணை, நன்மக்கட்பேறு, மக்களின் ஒழுக்கம், அவர்களின் உயர்வு என்று மகிழ்ச்சி சக்கரத்தை நிறுத்தாமல் நாம் சுழற்றிக் கொண்டே இருக்கிறோம். நம் வாழ்க்கையை பிறர் கையில் கொடுத்துவிட்டு மகிழ்ச்சிக்காக கையேந்தி நிற்கிறோம். மகிழ்ச்சி என்பது ரெடிமேட், அதாவது தயார் நிலையில் வைத்திருக்கும் பொருள் அல்ல. உன் செயல்களை பொறுத்தே உன் மகிழ்ச்சி அமையும் என்கிறார் தலாய் லாமா. நம் எண்ணம், சொல், செயல் என்ற மூன்று காரணிகள் ஒருங்கிணைந்து நன்முறையில் செயல்பட்டாலே மகிழ்ச்சியை அடைந்து விடலாம். நிஜத்தை ஏற்றுக்கொள்ளுதல். ஒருவருடைய குணத்தை புரிந்து கொண்டு அவரை அப்படியே ஏற்றுக்கொண்டு விட்டால் அவரிடம் நமக்கு எந்த எதிர்பார்ப்புமே வராது. அதனால் ஏமாற்றமும் வராது. இரண்டாவதாக, நம்மை போல பிறரையும் நேசித்தல். அன்பு என்பது ஒரு வற்றாத ஊற்று. நம்மிடம் பிறர் காட்டும் அன்பு நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை தருகிறதோ அதே போல நாமும் பிறரை அன்பு செய்து மகிழ்ச்சியுற செய்ய வேண்டும். மூன்றாவதாக மன்னித்தல். பிறர் செய்யும் தவறுகளை மன்னிப்பது மட்டுமல்ல, கடந்த காலங்களில் நாம் செய்த தவறுகளை உணர்ந்து நம்மை நாமே மன்னிப்பதும் ஒரு உன்னதமான செயலாகும். நம் தவறை நாமே மன்னிக்கும் போது அத்தவறை மறுபடியும் செய்ய மாட்டோம். மேலும் பிறர் தவறை மன்னிக்கும் போது நம் மனபாரம் குறைகிறது. பாரம் குறைந்தால் நிறைவான மகிழ்ச்சி நிரந்தரமாய் நம்முள் குடிகொண்டு விடும் அல்லவா? நல்ல ஆரோக்கியமான உடலும் நேர்மறை எண்ணங்களோடு மன நலமும் விட்டு கொடுத்து வாழும் பண்பும் நமக்கு அமைந்துவிட்டால் வாழ்க்கை உண்மையான மகிழ்வோடு அழகானதாகவும் மாறிவிடும்.